தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதி தொடர்பான கேள்விக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அளித்த பதில் தமிழ்நாட்டு தலைவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சரி, இப்ப என்னப்பா பிரச்சனை? புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாடு கல்விக்கான நிதியை தரும்னு அடம் பிடிக்கிறீங்க, அதானே? அந்த புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றக்கூடிய வடமாநில கல்வி எந்த லட்சணத்துல இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து கணக்கு டீச்சர் கிட்ட போலாம். ஃபோர் டிஜிட்ல, அதாவது நாலு இலக்கத்துல இருக்கிறதுலே பெரிய எண் எது டீச்சர்? நீங்களே சொல்லுங்க டீச்சர்.
चार अंकों की सबसे बड़ी संख्या क्या होती है?
चार अंकों की तो चार होगा। चार अंकों की तो चार होगा।
No problem. நாலு இலக்கத்துல இருக்கிறதுலே பெரிய நம்பர் எதுன்னு கேட்டா நாலுன்னு சொல்றாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அப்போ இங்கிலீஷ் டீச்சர் எப்படி இருப்பாரு? Hello mister English teacher, January spelling tell me.
J N U B A R Y.
சோலி முடிச்சு.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
Have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy.
P M Shri திட்டத்தை ஏற்காததால தமிழ்நாடு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருப்பதாகவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும்படி மத்திய அரசு வலியுறுத்துவதாகவும் தமிழ்நாடு அரசு முன்பே குற்றம் சாட்டியிருந்தது.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்.
இரண்டாயிரம் கோடி வரை நிலுவைத் தொகை உள்ளதே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது எனக்கு அது தெரியும், ஆனால் அரசமைப்பின் விதிமுறைகளை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
நான் என்ன அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
உங்க அப்பா வீட்டு காசு எங்க அப்பா வீட்டு காசு அவன் பிடுங்கி வச்சுக்கிட்டு யார் அப்பா வீட்டுக்கும் காசு தர மாட்டேன்னு சொல்றான். அந்த காசை நம்ம திருப்பி கேட்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு.
விவரம் தெரியாம தடுக்காத, வாங்கின காசை தரலைங்கிறனாலதான் வெட்டுறோம்.
அவர் வெட்டினா உங்களுக்கு காசு வராது, கேஸ் தான் வரும்.
நாங்க பாக்காத கேசா?
இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
கெட் அவுட் மோடி தமிழ்ல சொன்னா வெளியே போடா மோடி.
ஐயோ, ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்களே.
கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா ஏங்கடா என் கையை பிடிக்கிறீங்க? கழுதைக்கு பேரு கௌசிக்.
செவனேன்னு அது பாட்டுக்கும் போயிருந்திருக்கும் பாசிங்கள. புடிச்சு இழுத்துட்டு வந்து நீ தைரியம் இருந்தா சொல்லி பாரு, அவனே இவனேன்னு மேடையில ஏறி சவால் விடுறேன்னு விட்டு
என்ன எகத்தாளம்.
இன்னைக்கு ஒட்டு மொத்தமா நேஷனல் லெவல் ட்ரெண்டிங்ல கெட் அவுட் மோடின்னு போட்டுட்டு இருக்காங்க.
அவன் அடிச்சிருந்தானே காலு கையோட போயிருக்கும்ல. நீ ஏன் தேவையில்லாம யூட்டன் பண்ணி டேபிள் நொறுக்கி என் மூக்க உடைச்சு ரத்த கலரி ஆக்கிருக்கியே, உனக்கு ஏன் இந்த கொலவெறி?
திடீர்னு இந்த அண்ணாமலை பிஜேபிக்கு வேலை பாக்குறாரா, தமிழ்நாட்டுல திமுக?
அது எப்படா என் மைண்ட்ல நினைக்கிற மட்டும் உங்களுக்கு வெளியில கேக்குது?
தேவையில்லாம கொண்டு வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாரு அப்படின்னா,
இல்ல உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
இல்ல இல்ல, எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லி பாருங்க.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள்.
அவன் அவன் ஏற்கனவே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னடா இருந்தாலும் வர மாட்டேங்கிறாப்லயே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பூரா ஏய் இப்ப கல்லறிடா, என் தலைவன் வந்துட்டான்டா, குருநாதா வந்துட்டான்டா, வந்துட்டான், ஒட்டு ஒட்டுமொத்த நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங்ல உட்கார வச்சிருக்கிறாங்க. இது தேவையா அண்ணாமலை?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு.
தயவுசெய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்லை.
எனக்கு தெரியாது, தெருவில் நிக்கும் போது டைம்.
முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
என்ன கோவமோ தெரியல அவருக்கே, இதை ட்ரெண்ட் ஆக்கி விடணும்னு தோணி இருக்குது.
இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
ஏத்துக்கங்கண்ணே, அப்பதான் நம்ம டெய்லி பிஸியா இருப்போம்.
நீ கல்ல வச்சு ஏறா, டேய் நீ இந்த பக்கம் செருப்பு வச்சு ஏறா, டேய் இந்த பக்கம் நீ வாரில வச்சு அடிடான்னு அண்ணாமலை மோடி இழுத்து விட்டுருக்காங்க. ட்ரெண்ட்ல ட்ரெண்ட்னா ட்ரெண்ட் அப்படி ஒரு ட்ரெண்ட் தீ பிடிச்சி எரியுது.
விளங்கும்டா நாரப்பயல.
அண்ணாமலைக்கு அட்ரஸ் இல்ல. அண்ணாமலை யார் அடிச்சா நாம ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா மோடி அடிச்சாதான் இங்க செட் ஆகும்.
உதயநிதி பேரை சொல்லி மோடி அடிச்சு
மோடி அடிச்சு விட்டா.
டேய் நான் உனக்கு என்னடா பண்ணேன்?
சொல்லுங்க, எவ்வளவோ பண்ணிருக்கீங்க.
நீ போன வாட்டி எனக்கு பண்ணியே, அதுக்கு திருநெல்வேலியில மூணு நாள் ரூம் போட்டு நான் அழுதுருக்கேன். மேல் ரூம் போட்டு அழுகிறதுக்கு என் கையில காசு இல்ல.
உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல.
நீங்க ஜீனு டைப் பண்ண உடனே get out Modi, go back Modi தான் ஃபர்ஸ்ட் நம்மளோட ஆப்ஷன்ல வரும். அந்த மாதிரி டிஃபால்ட்டா அதுவே செட் பண்ணிக்குது இப்பெல்லாம். சரி, தமிழ்நாட்டில் உள்ளவங்க ஜீன்னாக்கா இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது டிஃபால்ட்டா செட் ஆகி போச்சு.
கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
ஒரு பெண்மணி மோடி ஒருவரால் மட்டும்தான் இந்த இந்தியாவை வந்து நிலைநிறுத்த முடியும். திறமை வந்து மோடி அவர்கள்ட்ட தான் இருக்கு.
என்ன விளாட்டா?
என்ன ட்விஸ்ட் ஒண்ணு கடைசியில வச்சுட்டு பாருங்க, ட்விஸ்ட் நீங்களே பாருங்க. இந்த நாட்டை ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு இங்க ஹிந்தியில பேசி மோடிஜி ஒருத்தரால் தான் மாற்ற முடியும். அந்த மோடி ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க எடிட்டர். டேய் சூப்பரா, வேற லெவல், வேற லெவல். ஆமா, தயவு செஞ்சு அந்த சீட்டை விட்டு எந்திரிச்சு போக சொல்லுங்க. அது அவரால் மட்டும் தான் முடியும்.
இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
தலைவர் பதவி உறுதி செய்யாத விரக்தியில திமுகவுக்கு உள்ளடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. தயவு செஞ்சு ஹெச் ராஜா போன்றோர் போய் எங்க முறையிடணுமோ அங்க முறையிட்டு சீக்கிரம் அந்த சீட்டை சுத்தம் பண்ணுங்க.
கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
அண்ணாமலைக்கே தெரிஞ்சிருக்குது, மோடி அடிச்சாதான் நாமளும் பெரிய ஆளா முடியும்னு. அதுவும் தமிழ்நாட்டுல, மத்த ஸ்டேட்ல இல்லைனா. இன்னும் ஒரு ட்வீட் பார்த்தேன், மோடி வந்து ஒரு கிளி பக்கத்துல கிளி பக்கத்துல போறாரு. கிளி வந்து இப்படி கையில போய் நிக்க போகுது. ஒருத்தன் என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? நான் வீட்டுக்கு போறேன், கெட் அவுட் மோடி. இன்னொருத்தர் சொல்றான், நான் சாப்பிட போறேன், கெட் அவுட் மோடி. வந்தா போனா கெட் அவுட் மோடி போட்டு இருக்காங்க.
உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரேன்.
தில்லுந்தா அவன் நெஞ்சில தில்லுந்தா வந்து நிக்க சொல்லு, வர சொல்ல அவன.
எப்படி கரெக்டா பொருந்தது இல்லையா?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண.